ஆழமான கடலின் கருமை, அழுத்தத்தால் நொறுங்கிய இருள் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் பதட்டத்தை ஏற்படுத்திய பதிலில்லா மர்மம் இது. Antares என்ற நீர்மூழ்கி கப்பல் காணாமல் போன கதை. வணக்கம், இது உங்கள் Radiomannar. இங்கே நாம் பார்க்க இருப்பது The Antares Submarine Mystery. 1997 ஆம் ஆண்டு அன்று குளிர்காலம் ஆரம்பிக்கின்றது. அதிக ரகசிய மோசமான கடற்படை பயிற்சி நடக்கிறது என்று தகவல். அந்த பயிற்சிக்காக நீர்மூழ்கி கப்பல் The Antares கடலுக்குள் பாய்ந்து செல்கிறது. அதில் முன்னணி தொழில்நுட்ப உபகரணங்களும் அனுபவம் மிகுந்த சிப்பாய்களும் இருந்தனர். பயணத்தின் முதல் சில மணி நேரங்கள் கட்டுப்பாட்டிலும் அமைதியிலும் சாதாரணமாக இருந்தன. ஆனால் அதன் பின் அனைத்து தொடர்புகளும் திடீரென துண்டிக்கப்பட்டது. அவர்களை தேடும் தொடர் முயற்சிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. ரேடார், சோனார், ஆழ்கடல் ட்ரோன்கள் எதுவும் அதனை கண்டுபிடிக்கவில்லை. எதற்காக தொடர்பு துண்டிக்கப்பட்டது? கப்பல் பழுதானதா அல்லது உலகத்துக்கு தெரியாத ரகசியம் ஏதும் உள்ளதா? இந்த சம்பவத்திற்கு பல கருதுகோள்கள் வெளியானது. அழுத்தத்தை தாங்க முடியாமல் கப்பல் கடலுக்கடியில் நொறுங்கி இருக்கலாம். அதே நேரத்தில் பணியில் இருந்த மற்றொரு நாட்டின் ரகசிய நடவடிக்கையால் இது அழிக்கப்பட்டிருக்கலாம் என்பதும் ஒரு கருத்து. ஆனால் Antares சாதாரண சப்மரீன் அல்ல. அதில் நடந்த சோதனை தவறி இருக்கலாம் என்பதும் ஒரு வாதம். ஆனால் இதற்கு எந்த அரசாங்கமும் தெளிவான பதில் கொடுக்கவில்லை. இன்றும் கடலுக்கடியில் அமைதியாக ஒளிந்து கிடக்கும் ஒரு மர்ம உண்மை. அந்த 24 பேர் உயிர்களின் உண்மையான கதையை உலகம் என்று அறியும்? கடல் பலவற்றை கொடுக்கிறது, ஆனால் உண்மைகளை என்றும் மறைத்து வைத்திருக்கிறது. இது Antares சப்மரீனின் மறைந்த உண்மையின் கதை. மர்மம் தொடர்கிறது.